இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டவுனில் ஜிஹெச்சுக்கும் பேக் சைடில் திருவள்ளுவர் நகர் யோகம் நகருக்குள்ள கிரீன் சிட்டியில் இருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா three B H K duplex model வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. புதிய வீடு. அது ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க, இந்த வீடு தாங்க. பக்கத்து பக்கத்தில் ரெண்டு வீடு இருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னா கும்பகோணம் காவேரி ஆறு இருக்குல்லங்க, இந்த காவேரி ஆறோட தென்கரையிலே இருக்குங்க. இதாங்க அந்த ஜிஹெச்சுக்கு பின்னாடி போகிற காவேரி ஆறோட ரோடுங்க. அந்த ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்கங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங் ரெண்டுமே சேர்த்து ஒரு பெரிய கேட்டாக பண்ணியிருக்காங்க. அப்படி உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப் டைல் பதிச்சிருக்காங்க. வீட்டுக்கு லெஃப்ட் சைடு வந்து செட் பேக் இருக்குது. ஒரு மூணு அடி செட் பேக் இருக்குங்க. பயோ செப்டிக் டேங்க் வந்து வச்சிருக்காங்கங்க. மனை வந்து வடக்கு பார்த்து இருந்தாலும் வாசல் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிழக்கு பார்த்து வச்சிருக்காங்க. மெயின் டோர் வந்து சிங்கிள் டோராக பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளே வந்த உடனே நல்லா பெரிய ஹாலுங்க. ஹால்லேயே ஒரு பெரிய விண்டோ வந்து பண்ணியிருக்காங்க. ஹாலில் பால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த மனையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் அடிமனைங்க. கட்டியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹால்லே பெரிய டிவி யூனிட் வந்து உட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பார்க்க அழகாக நீட்டாக இருக்குங்க. கும்பகோணம் டவுனுக்குள்ளே வீடு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான வீடுங்க. ஹாலுக்கு அடுத்து டைனிங் ஏரியாங்க. டைனிங் ஏரியாவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் வந்து விட்டுருக்காங்க, ஓப்பன் டு ஸ்கை. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளெக்ஸ் மாடல் வீடுங்க. வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு இருக்குது. ஸோ அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு வந்து மாடுலர் கிச்சன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்கங்க. கிச்சன் வால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைல் பதிச்சிருக்காங்க. விண்டோ வசதியும் பண்ணியிருக்காங்கங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா லோ சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. இங்கே திங்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிச்சனுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஏரியா வந்து ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளேயே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குங்க. இந்தியன் டாய்லெட் வச்சுருக்காங்க. இந்த பாத்ரூம் முழுக்க வால் டைல்லாம் பதிச்சிருக்காங்க. அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா குபேர மூலையில் கீழே வந்து மாஸ்டர் பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமுங்க. மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இந்த ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் அண்ட் கபோர்டு வசதி பண்ணியிருக்காங்க. விண்டோ வசதி பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டில் வந்துட்டு வுட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த பாத்ரூமில் வால் முழுக்க டைல்லாம் பதிச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு படிக்கட்டுங்க ஹால்லே இருக்குது. படிக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் பதிச்சிருக்காங்க. கைப்பிடி வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்கங்க. நல்லா பார்க்கவே ரொம்ப ரிச்சாக ரிச்சாக இருக்குது. அப்படியே மேலே வந்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குங்க. சைட் டெரஸோட ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூமே வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் ரூமுங்க. இந்த ரூம்லேயும் லாஃப்ட் அண்ட் கபோர்டு வசதி இருக்குது. விண்டோ வசதியும் பண்ணியிருக்காங்கங்க. இதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்தாங்களா மாஸ்டர் பெட்ரூம், அதே போல் மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த ரூம்லேயும் லாஃப்ட் அண்ட் கபோர்டு விண்டோ வசதிலாம் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க வச்சுருக்காங்க. பாத்ரூம் முழுக்க வால் டைல் வந்து பதிச்சிருக்காங்கங்க. ஸோ எல்லா மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்க்குலாம் பிராண்டட் மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து சைட் டெரஸுங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் காவேரி ஆறை பார்க்கலாங்க. இந்த சைட் டெரஸ்க்கு வெதரிங் டைல்ஸ்லாம் பதிச்சிருக்காங்கங்க. இந்த பாருங்கள், இதுக்கும் மேலே மாடிக்கு போகலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வந்து எம்எஸ்ல வந்து பண்ணியிருக்காங்கங்க. நீங்கள் ஈவினிங் டைமில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சைட் டெரஸ் வியூ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இங்கேருந்து காவேரி ஆறை பார்க்கலாம். இந்த நகர் முழுக்க நல்லா பெரிய பெரிய வீடுங்களாக வந்துருச்சுங்க. இங்கேருந்து Kumbakonam court, G H, taluka office, register office, பாலக்கரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அந்த பாருங்கள், இந்த ஏரியா முழுக்க நல்லா எல்லாம் எல்லாமே பெரிய பெரிய வீடுங்களாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறாங்க, ஜிஹெச்சுக்கு பேக் சைடு தாங்க நம்ம வீடு இருக்குது. நம்ம காவேரி ஆறோட தென்கரையில் அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. நீங்கள் லோன் கூட போய் வாங்கிக்கலாம் இந்த வீட்டை. இதே போல பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குங்க. இதே சைஸு இதே அளவுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரேட் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு எங்களோட அலுவலக முகவரியை தொடர்பு கொள்ளுங்க.